மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இப்ப பல பிரச்சனைகள் ஓடிக்கிருக்கு. ஒரு காலத்துல வந்து மாலத்தீவும் இந்தியாவும் ஒரு இணை பிரியாத நண்பர்கள் போலதான் நட்போட இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அங்க இருக்கிற மக்கள் வந்து இன்னும் இந்தியாவுடைய நட்பை இன்னும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற அதிபர் வந்து இந்தியாவுடைய நட்பு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்தியாவுடைய முதுகுல குத்துறதுக்கு ரெடியா இருக்காரு. சரி, இந்தியாவுடைய முதுகுல குத்திட்டாரு, அடுத்து யாருடைய நட்பை எதிர்பார்க்கறாண்டா நேர சீனாவுக்கு போறாரு. சீனாவுடைய நட்பை எதிர்பார்க்கிறாரு. சீனா அவங்களுடைய முதுகு ஒரு நாளைக்கு குத்தும் அப்படிங்கிறத தெரியாம இன்னைக்கு சீனாவுடைய ஒரு சிரிப்பை பார்த்து அதான் நம்மளுக்கு நண்பன் போல இருக்கு அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்காங்க. சரி, போயிட்டாங்க. மோடி போய் லட்சத்தீவுல போய் போட்டோ ஷூட் எடுக்கிறாரு, அது பதிவேற்றம் பண்றாரு. அதை பார்த்த உடனே இந்த அதிபருடைய எம்பிக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த எம்பிக்கள் வந்து இந்தியா மீதும் இந்தியாவுடைய பிரதமர் மோடி மீதும் பல விமர்சனங்கள், வாய்ப்பூசக்கூடிய விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இது இப்ப வந்து பேசு பொருளாகி இன்னைக்கு அந்த நட்பு அப்படிங்கிறது பிளவுபட்டு இருக்கிறது. இதுக்கு காரணம் மாலத்தீவுடைய அதிபர், மக்கள், மாலத்தீவுடைய மக்கள் இன்னும் வந்து இந்தியாவுடைய நட்பை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து செஞ்ச உதவியை மறக்காதவங்க. ஆனா வந்து அதிபர் வந்து செஞ்ச உதவியை மறந்துட்டு அவர் வந்து சீனா பக்கம் சாஞ்சிக்கு இருக்காரு. டூரிஸ்டர் ஃபுல்லா நாங்கள் இனிமேல் மாலத்தீவு போக மாட்டோம், மாலத்தீவுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மாறிட்டாங்க. மாறி இப்போ என்ன பண்றாங்கன்னா எல்லாரும் லட்சத்தீவுக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இதனால என்னன்னா டூரிஸ்டவே நம்பி இருக்கிற மாலத்தீவு வந்து இன்னைக்கு கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து நம்மளுடைய வருவாய் ஃபுல்லாக இழக்கிறோமே, என்னடா செய்ய போறோம் அப்படிங்கிற போது இந்த சீனாவில் இருக்கிறாரு பார்த்தீங்களா அதிபர், அவர் என்ன பண்றாருன்னா அங்கே சீனாவுடைய காலை பிடிக்காத குறையா வந்து கெஞ்சுறாரு. நான் சீனா வந்து எங்களுக்கு வந்து நிறையா வந்து டூரிஸ்ட் பிளேஸ் வருவாங்க, அதே மாதிரி வந்து இன்னும் எங்களுக்கு வந்து நிறையா பேர் வரணும், சீனர்கள் நிறைய பேர் எங்க மாலத்தீவை நோக்கி வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கெஞ்சுறாரு. சீனாட்டை வந்து அவர் கெஞ்சும் போதே எங்கள் வந்து சீனா வந்து நட்பு ரீதியான நாடு, எங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து எங்களுக்கு பங்களிப்பு கொடுக்கணும், எங்களுக்கு உறுதுணையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரே தான் போய் விழுந்துட்டாரு. சரி, விழுந்துட்டாரு. ஒரு நாளைக்கு அவங்க முதுகுல குத்துவாங்க, அன்னைக்கு தான் அந்த அதிபருக்கு தெரியும். இதே வந்து சரி இப்ப சொல்லிட்டாங்க, அடுத்து நம்ம என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா இப்ப லட்சத்தீவுக்கு இந்தியர்கள் பல பேர் வந்து படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. படையெடுத்து போகும்போதே வந்து டூரிஸ்டர் எல்லாம் படையெடுத்து போறாங்கன்னு பார்த்தா டூரிஸ்ட் ஃபுல்லாக வந்து இப்போ புக்கிங் ஆகியிருக்கு. பிளேட்டே வந்து இப்போ மார்ச் மாதத்து வரைக்கும் ஃபுல்லாக வந்து புக் பண்ணிட்டாங்க. நம்முடைய இந்தியர்கள் ஃபுல்லாக புக் பண்ணி லட்சத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு, Israel என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க லட்சத்தீவுல வந்து கடல் நீரை குடிநீராக்க தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பட்சத்துல வந்து மாலத்தீவும் இந்தியாவுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தனக்கு சாதகமா Israel மாத்துறதுக்கு முயற்சி பண்ணலாம். இருந்தாலும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே வந்து லட்சத்தீவுல வந்து அவங்க பல சர்வே எடுத்திருக்காங்க. அங்க போய் எல்லா டெஸ்ட் எடுத்து அவங்க வந்து அங்க கடல் நீரை குடிநீராக்குறதுக்கான ஒரு முன்னேற்பாடுகள் நடந்துக்கிருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் பிரச்சனை வந்த உடனே உடனே வந்து Israel வந்து நாங்க இந்தியா ஓகேன்னு சொன்னா நாளைக்கே அந்த திட்டத்தை நிறைவேற்ற நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எப்படிப்பா இந்த திட்டம் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பிரதமர் மோடி வந்து என்ன பண்ணாருன்னா, Israel உக்கு சுற்றுப்பயணம் போனார். அப்ப அங்க அவங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல வந்து கடல் நீரை வந்து குடிநீரா மாத்துற ஒரு திட்டத்தை பார்த்தாரு. அதை பார்த்த உடனே சரி, இதை நம்ம ஊர் நம்ம நாட்டுக்கு கொண்டு வந்தா எப்படி அப்படின்னு சொல்லி அங்க கேட்கிறாரு. அவங்க அதுக்கான முயற்சி எடுத்தாங்க. அதுதான் இப்போ வந்து லட்சத்தீவுல நடக்க போகுது. இந்தியாவிலே வந்து கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் அப்படின்னு சொன்னா அது லட்சத்தீவுல உருவாக்க போறாங்க. இன்னைக்கு வந்து டூரிஸ்ட் பயணிகள் பல பேர் வந்து லட்சக்கணக்கான பேர் மாலத்தீவு போய்க்கிருந்தவங்க ஃபுல்லாக இப்போ அப்படியே வந்து யூட்டர்ன் அடிச்சு லட்சத்தீவுக்கு மாறிக்கு இருக்காங்க. அப்படி மாறும்போது நாளைக்கு சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு இட வசதி, அதே மாதிரி குடிநீர் வசதி ரொம்ப முக்கியமானது. குடிநீர் வசதி, அதுக்காக இந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப மாலத்தீவு தன்னுடைய பழைய பொலிவை இழந்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மாலத்தீவுக்கான அதிக டூரிஸ்ட் போனதே வந்து இந்தியர்கள் தான். இப்ப இந்தியர்களை ஃபுல்லாக இழந்துட்டாங்க. நீ அடுத்து சீனர்களை போய் கெஞ்சிக்கு இருக்காங்க. சீனர்கிட்ட கெஞ்சினாலும் அவங்க விருப்பப்பட்டதா வர முடியும், விருப்பப்படாமல் வர முடியாது. கெஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கெஞ்சினா வந்துருவாங்களா? சந்தேகம் தான். இருந்தாலும் இன்னைக்கு இந்தியர்கள் ஃபுல்லா வந்து லட்சத்தீவை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனி அடுத்து லட்சத்தீவு வந்து உலக அளவில் பேசு பொருளா அமையும்.